வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருத்தணி ஒன்றியத்தில் நாம் தமிழர் கட்சி மற்றும் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகிய 50க்கும் மேற்பட்டோர் கழக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ அரி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருத்தணி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிருஷ்ணசமுத்திரம் மற்றும் எல்லம்பள்ளி பகுதிகளில் இருந்து 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சி மற்றும் மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி திருத்தணி ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வேலஞ்சேரி எஸ் பழனி ஏற்பாட்டில் அதிமுக கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திருத்தணி கோ அரி முன்னிலையில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். அதிமுகவில் இணைந்த இளைஞர்களிடத்தில் கழக அமைப்பு செயலாளர் திருத்தணி கோ அரி, நீங்கள் அனைவரும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த அயராது பணியாற்ற வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளருக்கு அயராது உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் அதிமுகவில் இணைந்த அனைவருக்கும் அதிமுக துண்டுகளை அணிவித்து அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் ஜெயசேகர் பாபு, திருத்தணி நகர இளைஞரணி செயலாளர் சுரேஷ், முன்னாள் கவுன்சிலர்கள் முனுசாமி, நாகூர் பிச்சை, மூர்த்தி, காசிநாதபுரம் கோதண்டன், மத்தூர் ஆண்டியப்பன், PR பள்ளி கார்த்தி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், மக்கள் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், சட்டத்தாரகை அம்மாவின் புகழ், இதய தெய்வ அம்மாவின் புகழ், புரட்சித் தமிழர் எடப்பாடியார், புரட்சித் தமிழர் எடப்பாடியார், மக்கள் தலைவர் எடப்பாடியார், மக்கள் தலைவர் எடப்பாடியார், அம்மாவின் வாரிசு எடப்பாடியார், அம்மாவின் அரசியல் வாரிசு எடப்பாடியார், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், தமிழக இதய மன்னன் எடப்பாடியார், தமிழர்களின் உரிமை குரல் அண்ணன் எடப்பாடியார், தமிழர்களின் உரிமை இரும்பு மனிதர் அண்ணன் எடப்பாடியார், விவசாயிகளின் தோழர் அண்ணன் எடப்பாடியார், விவசாயிகளின் தோழர் அண்ணன் எடப்பாடியார், விவசாயிகளின் தோழர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியார், மக்கள் தலைவர் அண்ணன் எடப்பாடியார், மக்கள் தலைவர் அண்ணன் எடப்பாடியார், புரட்சி.